ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து மீனாட்சி திருக்கல்யாணம்னு கேள்விப்பட்டிருப்போம். எல்லாரும் மீனாட்சி திருக்கல்யாணம்னு நிறையா வீடியோக்கள் பார்ப்பீங்க. இருந்தாலும் மீனாட்சி திருக்கல்யாணங்கிறது ஏன் அவ்வளோ முக்கியத்துவம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, மன்னனாக அவதரித்து இந்த மதுரையை ஆண்டார் அப்படிங்கிறது வந்து மதுரையை தவிர வேறு எந்த ஊர்லேயும் கிடையாது. அப்படிப்பட்ட சிவனே வந்து ஆட்சி செலுத்தின ஊர் அப்படிங்கிறது மதுரை தான். அதே மாதிரி மீனாட்சி வந்து சித்திரையிலிருந்து ஆவணி மாதம் வரைக்கும் வந்து மீனாட்சி ஆட்சி புரிவா. ஆவணி மாதத்தில் அதே செங்கோலை வந்து சிவன்கிட்ட கொடுத்து மிச்சம் இருக்கிற ஏழு மாதத்துக்கு சிவன் வந்து ஆட்சி புரிவார். அது வந்து மீனாட்சி சுந்தரேஸ்வரராக காட்சி கொடுக்குற அந்த அவதார ஒரு பிறப்பு வந்து மதுரையில் மட்டும்தான். இன்றைக்கும் அந்த மீனாட்சிக்கும் சுந்தரேஸ்வரருக்கும் சித்திரை மாதத்தில் வரக்கூடிய அந்த நாளில் வந்து ரொம்ப இந்த திருக்கல்யாண நிகழ்வு நடக்குது. நமக்கு வந்து இப்போ பன்னிரெண்டாம் தேதி ஆற்றுல அழகர் இறங்குறாருன்னா அதுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்து அம்மா மீனாட்சி அம்மனுக்கு வந்து அந்த பத்தாம் தேதி திருக்கல்யாணம் ரொம்ப சிறப்பாக நடக்கும். அந்த கல்யாணத்தில் நீங்கள் கலந்துக்கிடும்போது திருமணம் நடக்காதவங்களுக்கு திருமணம் நடக்கும், குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அவசியம் அந்த வைகை நதிக்கரையில் இந்த திருவிழாவில் நீங்களும் கலந்துக்குங்க. நன்றி, வணக்கம்.